அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவன் மிகப்பெரியவன். சூரத்துல் கஹ்ஃப் தொடர்ந்து நம்ம தஃப்ஸீர் பார்த்துட்டு இருக்கோம். அத்தியாயம் 45ல இருந்து 49 வரைக்குமான தஃப்ஸீர். மேலும் நபியே, இந்த உலக வாழ்க்கைக்கு ஒரு உதாரணத்தை அவர்களுக்கு கூறுவீராக. அது வானத்திலிருந்து நாம் இறக்கி வைத்த நீரை போல் இருக்கிறது. பூமியில் உள்ள புற்பூண்டுகள் அதனை குடித்து அதனுடன் கலந்தன. அதனால் பயிர்கள் செழித்தன. இந்நிலைக்கு பின் அது காய்ந்த சருகாகி அவற்றை காற்றுகள் அடித்துச் சென்று பரத்தி விடுகிறது. இதுவே இந்த உலக வாழ்க்கைக்கு உதாரணமாகும். மேலும் அல்லாஹ் ஒவ்வொரு பொருளின் மீதும் சூழ்ந்து அதனை அறியக்கூடிய ஆற்றலுடையவனாக இருக்கிறான். ஆகவே செல்வமும் ஆண்மக்களும் இவ்வுலக வாழ்க்கைக்குரிய அலங்காரங்கள் ஆகும். மேலும் என்றுமே நிலையான நற்கர்மங்கள் தாம் உம் இரட்சகனிடத்தில் நற்கூலியால் மிகச்சிறந்தது. மறுமையை ஆதரவு கொள்வதற்கும் மிகச்சிறந்தது. எல்லாம் கவனிச்சோம் அப்படின்னா, ரசூல்லாக்கு அல்லாஹ் சொல்றான், இந்த உலக வாழ்க்கைக்கான ஒரு உதாரணத்தை சொல்றான். மேலிருந்து தண்ணி கீழே கொட்டுது. அப்படி கொட்டும்போது இங்க கீழே காஞ்சு கிடக்கிற புற்பூண்டெல்லாம் என்ன செய்யுது? செழிச்சு வளருது. பிறகு அது அறுவடை நாளுக்கு வருது, அல்லது குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு அது மறுபடியும் காஞ்சு போயிருது. காத்து அடிச்சு சென்று அதை பரத்திடுது, ஒண்ணும் இல்லாம பரத்திடுது. இதுதான் இந்த உலக வாழ்க்கை அப்படின்ட்டு அல்லாஹ் நபிக்கு சொல்லித்தரான். இப்ப இந்த உலக வாழ்க்கைனா என்னன்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம். குழந்தை பிறக்கணும், படிக்கணும், எந்த கஷ்டமும் இல்லாம வளரணும், தேவையான செல்வங்கள்லாம் கிடைக்கணும், காரு வசதி, பங்களா, ஸ்டேட்டஸு, பேரு புகழ் பதவி எல்லாம் கிடைக்கணும். எல்லாம் கிடைச்சு பிள்ளைகள், சொந்தங்கள், பந்தங்கள் இவற்றோட வாழ்ந்து ஒரு நாள் நம்ம இந்த உலகத்திலேருந்து கிளம்ப போறோம். அந்த உலகத்திலேருந்து கிளம்ப போறோம், அதுக்கு பிறகு ஒரு வாழ்க்கை இருக்குதுங்கிற நினப்பெல்லாம் நிறைய மனித கூட்டத்துக்கு இருக்கானே தெரியல. இன்னைக்கு என்ன கண்ணு முன்னாடி அதைத்தான் பெரிய பிரதானமாக நினைத்து கொண்டு ஓடிக்கொண்டிருக்கோம். ஆனா அல்லாஹ் சொல்றான், இந்த உலக வாழ்க்கை எப்படிப்பட்டதுங்கிறதுக்கு எவ்வளவு அழகான உதாரணத்தை சொல்றான். இந்த உலக வாழ்க்கைக்கும் இந்த மழை தண்ணியில இருந்து காஞ்ச புல் பூண்டு முளைச்சு மறுபடியும் சருகாயி அது காத்து பரத்தி விட்டுரும் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். பசுமையான நிலைமையிலிருந்து வைக்கோலா இந்த உலக வாழ்க்கை போயிரும் அப்படின்னு சொல்றான். அப்போ எது இந்த உலக வாழ்க்கை அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோமோ அது இந்த உலக வாழ்க்கை இல்லை. அல்லாஹ் சொல்லக்கூடிய இந்த விடயம்தான் உண்மையான உலக வாழ்க்கை. அதுக்கு உதாரணத்தை தான் அல்லாஹ் சொல்றான். பல இடங்கள்ல குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றானே, இந்த உலக வாழ்க்கை ஒரு விளையாட்டு. நான் உங்களை படைச்சு ஒரு கேம் கொண்டு போயிட்டு இருக்கிறேன், இது ஒரு விளையாட்டு, நீங்க நினைக்கிற முடிவு இங்க வராது. இந்த உலக வாழ்க்கை ஒரு வீணானது, அற்பமானது.
இந்த உலக வாழ்க்கை ஒரு அலங்காரம். இந்த உலக வாழ்க்கை பெருமையடிப்பதற்காக பல பேர் இந்த உலக வாழ்க்கையில, பிள்ளைகளும் பணமும் இந்த உலக வாழ்க்கையில டாமினேட் பண்ணிருது. இதெல்லாம் நமக்கான அறிவுரையாக எச்சரிக்கையாக சொல்லப்பட்டாலும் நம்ம என்ன செய்வோம்? இந்த பிள்ளைகள் பின்னாடியும் இந்த செல்வங்கள் பின்னாடியும் தான் போவோம். நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்க அப்படின்னா, பிள்ளைகள் இல்லாம வாழ முடியுமா? முடியாது. காசு பணம் இல்லாம எதையாவது ஒண்ணு செஞ்சிட முடியுமா? முடியாது. எல்லாத்துக்குமே காசு பணம் தேவைப்படுது. அல்லாஹ் நல்லா கவனிச்சீங்கன்னா இந்த ஆயத்துல பிள்ளைகளையும் செல்வங்களையும் அலங்காரம்னு சொல்றான். அலங்காரம்னா என்ன அர்த்தம்? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் டெக்கரேட் பண்றது. ஒரு ஃபங்க்ஷன் வந்தா நம்ம அலங்காரம் பண்ணுவோம். அந்த இடத்த பூக்கள் வச்சு எக்ஸ்ட்ரா கூடுதலாக அழகா தெரியறதுக்கான விஷயங்களெல்லாம் வச்சு அலங்காரம் பண்றது. அது அப்படியே இருக்குமா, இல்லை ஒரு நாள்ல மாத்திருவோமா? அப்படியே இருக்க முடியாது. ஒரு நாள்ல எல்லாத்தையும் கலத்தி கொண்டு போயிடுவோம். அப்படின்னா பிள்ளைகள் செல்வங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த விஷயங்களும் அப்படியே இருக்குமா, அல்லது கழண்டு போயிருமா அப்படின்னா கழண்டு போயிரும். நம்ம நினைச்ச மாதிரியான நிலைத்தன்மையோடு இருக்காது. அப்ப பிள்ளைகள் இல்லாம வாழ முடியாது, செல்வம் இல்லாம வாழ முடியாது. அப்ப என்னதான் முடிவெடுக்கிறது அப்படின்னா மார்க் அறிஞர்கள் தெளிவான விளக்கத்தை தருகிறார்கள். பிள்ளைகள் வேண்டாம்னு சொல்லல, சம்பாதிக்க வேண்டாம்னு சொல்லல, அவற்றுக்கு வேலை செய்ய வேண்டாம்னு சொல்லல. அவற்றையெல்லாம் ஒரு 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 லிமிட்டேஷனுக்குள்ள வைங்க. அல்லாஹ் சொன்னபடி வளர்த்தா தான் பிள்ளை உங்களுக்கு இபாதத். பிள்ளை வளர்ப்புங்கிறது இபாதத், இல்லைன்னா அலங்காரம் தான். அல்லாஹ் சொன்னபடி பிள்ளைகளுக்கான விஷயங்களை செஞ்சாதான் உங்களுக்கு நன்மை, சொர்க்கம். இல்லைன்னா இழப்பு தான், கை சேதமே நிற்க வேண்டியதுதான். அப்போ பிள்ளைகளாக இருந்தாலும், சொந்த பந்தங்களாக இருந்தாலும், கணவனாக இருந்தாலும், மனைவியாக இருந்தாலும், நம்ம கூட இருக்கிற யாராக இருந்தாலும் அல்லாஹ் சொன்ன வரம்புகளை மீறாம அவங்க கூட இருந்தா தான் உங்களுக்கு சொர்க்கம், நன்மை. அப்படி இல்லைன்னா அவருடைய தீமையின் சதவீதத்தை மீசான்ல தான் திராசுல கணக்கு போட்டு பார்க்குற மாதிரி இருக்கும். மிக தெளிவாக ஒரு முடிவை எடுக்க வேண்டும் கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே.
நமக்கு எதெல்லாம் முக்கியம் அப்படின்னு இந்த இம்மைக்கு பொருளாதாரம் வேணும், இம்மைக்கு காசு பணம் வேணும், இம்மைக்கு குடும்பம் வேணும், இம்மைக்கு பிள்ளைகள் வேணும், இம்மைக்கு சொந்த பந்தங்கள் வேணும். இவை எல்லாவற்றையும் நம்ம ஒரு பக்கம் வைப்போம். இன்னொரு பக்கம் அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கான்? நீதமாக நடக்க சொல்லியிருக்கான். அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கான்? பொய் பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்கான். அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கான்? அமானிதம் பேண சொல்லியிருக்கான். அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கான்? கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்ற சொல்லியிருக்கான். அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கான்? ஏழைகளுக்கும் அனாதைகளுக்கும் சிறைப்பட்டவர்களுக்கும் உதவ சொல்லியிருக்கான். அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கிறான்? எளிமையா வாழ சொல்லியிருக்கிறான். அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கிறான்? ஆடம்பரமா பெருமை அடித்து கொண்டு பாரம்பரிய பெருமைகளை பேசிக்கொண்டு திரியாத அப்படின்னு சொல்லியிருக்கிறான். அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கிறான்? நேர்மையா இரு, வியாபாரத்துல ஏமாத்தாதன்னு சொல்லியிருக்கிறான். அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கிறான்? ஹராமாக வருகிற காசு உனக்கு நரகத்துல கொண்டு போய் விடும்னு சொல்லியிருக்கிறான். அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கிறான்? பொறாமை கொண்டு மற்றவங்களை பத்தி கேவலமா பேசாதன்னு சொல்லியிருக்கிறான். அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கிறான்? கோவப்பட்டு வாயிலிருந்து வார்த்தையை விட்டுறாத, ஒவ்வொரு வார்த்தையும் ரெக்கார்ட் ஆகுதுன்னு சொல்லியிருக்கிறான். அப்போ நீங்கள் பிள்ளைகளை வளர்க்கிற இந்த விடயத்தில், சொந்த பந்தங்களை பேணுகிற விடயத்துல, இப்ப நம்ம போட்ட பட்டியல்லாம் மீறுறீங்களா, மீறாம இருக்கிறீங்களா? இல்லைங்க, இந்த பட்டியல் படி தாங்க நான் வந்து எல்லாமே நான் பிள்ளைகளை வளர்த்து அதுக்கு தாங்க இந்த செல்வங்களை நான் பயன்படுத்துறேன் அப்படின்டா நம்ம வெற்றியாளர்கள். இல்லைனா நினைக்கும் போதே பயமா இருக்கு. அதனாலதான் இந்த உலக வாழ்க்கை அற்பமானது. இது ஒரு கேம், ஒரு விளையாட்டு நடந்துட்டு இருக்குது. இதையா நம்பி நீ அழுதுட்டு இருக்கிற? இதையா நம்பி இதன் பின்னாடி நீ ஓடிட்டு இருக்கிற? இதை நம்பியா நீ என்ன மறந்துட்டேன்னு நல்லா கேட்கிறேன். இந்த எக்ஸாம்பிள் ஏன் நமக்கு சொல்லித்தர வேண்டியது இருக்குது? இந்த அற்பமான உலகத்தை நம்பி நீ என்ன மறந்துட்டியே, நாளைக்கு நீ என்ன செய்வ? அல்லாஹ்வை மறந்துட்டதுன்னா என்ன அர்த்தம்? அல்லாஹ் சொன்னபடி இந்த விடயங்களை நம்ம ஃபாலோ பண்ண தவறிட்டோம். அதுதான் அல்லாஹ் வந்து இதை சொல்றான். சொல்ல வேண்டிய தேவைன்னு இருக்குது. அச்சமூட்டி எச்சரிக்கை செய்கிற அப்படிங்கிற விஷயத்தை இந்த ஆயத்துகள் ஒவ்வொன்றும் செய்யுது. ஆசை இருக்கத்தான் செய்யும். ஒரு கட்டத்துல போதும்ன்ற இடத்துக்கு வந்து மறுமையை நோக்கி மறுமைக்கான செல்வங்களை திரட்டணுமா இல்லையா? இன்னுமே இதுலயே உழண்டுகிட்டே இருந்து போயிட்டா என்ன செய்யறது? அப்போ அலங்காரங்களாக இருக்கக்கூடிய இந்த விடயங்களுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுத்து யாரை கைவிட்டுட்டோம்? நம்ம அல்லாஹ்வை கைவிட்டுட்டோம். அலங்காரமாக இருக்கிற இந்த விஷயங்களை பெருசா நினைச்சிட்டு யாரை மறந்துட்டோம்? அல்லாஹ்வை மறந்துட்டோம். அல்லாஹ்வை கைவிடுறதுன்னா என்ன அர்த்தம்? நமக்கு எதுவும் குறைய போதா, நிறைய போதா? நம்ம கைவிடுறதுனால அல்லாஹ்க்கு எதுவும் குறைய போதா, நிறைய போதா? இழப்பு நமக்கு தான். அல்லாஹ்வை கைவிடுறதுன்னா அல்லாஹ் சொன்ன சட்டங்களை மீறிடுறது.
எவ்வளோ தைரியமாக சொல்கிறாங்க தெரியுமா? இந்த விஷயங்களை எடுத்து வைக்கும்போது லிப்ஸ்டிக் போடாதீங்க, லிப்ஸ்டிக் போட்டு பர்ஃப்யூம் அடிச்சுக்கிட்டு உங்களுடைய படங்களையெல்லாம் ஃபேஸ்புக்குகளில் போட்டுக்கொண்டு ஹராமான நினைப்புகளோட எதை வேணாலும் யார் கூட வேணாலும் இருக்கலாம்ன்ற நினப்போட இருக்காதீங்க அப்படின்னு நம்ம ஏற்றி வைக்கும்போது மனிதர்கள் பல பேர் சொல்லக்கூடிய விஷயங்கள், அல்லாட்ட நான் போய் அங்கே போய் கூலியை வாங்கிக்கிறேன், தவறான வாழ்க்கையில் இருக்கக்கூடாது, ஹராமாக பெண்கள் பின்னாடி திரியக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது மனிதர்கள் பெரும்பாலானவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தை என்ன தெரியுமா? நான் அல்லாட்ட பேசிக்கிறேன். எவ்வளவு தைரியம், எவ்வளவு தைரியம்! அவங்களுக்காகத்தான் அல்லாஹ் இந்த ஆயத்துக்களை சொல்றான், இந்த உதாரணங்களை எடுத்து வைக்கிறான். நாளைக்கு மறுமையில என்ன ஆகும் தெரியுமா? நாளைக்கு மறுமையினுடைய காட்சியை அல்லாஹ் அப்படியே விளக்குறானே. நாளைக்கு நான் கூலியை வாங்கிக்கிறேன்னு சொல்றவங்களுக்கும் அல்லாட்ட நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்றவங்களுக்கும் அல்லாஹ் இந்த அத்தியாயங்களின் வழியாக மறுமையின் காட்சியை அப்படியே இறக்கி தர்றான். என்ன இறக்கி தர்றான்? நாம் மலைகளை இடம் பெயர்த்தி அவற்றை நடத்தாட்டி விடும் நாளை நினைவு கூர்வீராக. பூமியை சமமான வெட்ட வெளியாக நீர் காண்பீர். அந்நாளில் அவர்களையும் நாம் ஒன்று திரட்டுவோம், ஒருத்தரையும் விட்டு வைக்க மாட்டோம். உம் இரட்சகன் முன் ஒவ்வொருத்தரும் அணி அணியாக கொண்டு வரப்படுவார்கள். உங்களை முதல் தடவை படைத்தது போன்றே இப்போதும் நாம் உயிர் கொடுத்து நம்மிடம் திட்டமாக கொண்டு வரப்படுவீர்கள். மாறாக நம் வாக்கை நிறைவேற்றும் இடத்தை இந்நாளில் உங்களுக்கு நாம் ஆக்கவே மாட்டோம்னா நீங்க நினைச்சுக்கிட்டு இருந்தீங்க. இவ்வாறு நடந்தேறும் என நீங்கள் எண்ணி பார்க்கவே இல்லை. அப்போ அவங்களுக்கு முன்னாடி அவங்களோட ரெக்கார்டு நோட்டு வைக்கப்படும், வினை பதிவேடு. பயந்துகிட்டு நிற்பாங்க குற்றவாளிகளாக இருந்தவர்கள். எங்களுடைய கேடே, இந்த புத்தகம் என்ன, இந்த புத்தகத்துக்கு என்ன ஆச்சு, எங்களுடைய எல்லா சின்னது பெருசு எல்லாத்தையும் பதிஞ்சு வச்சிருக்குதே, ஒன்ன கூட விட்டு வைக்கலையே அப்படின்னு அவங்க அவ்வளவு கவலைப்படுவாங்க. அல்லாட்ட நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொன்ன ஆட்களுக்கும், அல்லாட்ட இதுக்காக நான் கூலி வாங்கிக்கிறேன் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யும் போது இதை பதிலாக சொன்னவர்களுக்கும் நிலைமை என்ன அப்படிங்கிறத அல்லாஹ் கண்ணு முன்னாடி காட்டுறான். மலைகள் தவிடு பொடியாகும். ஒரு கபர்ல இருந்து எல்லாத்தையும் எழுப்புனா ஒரு நாடு, ஒரு தேசம், ஒரு ஊரு, ஒரு இடம், ஒரு மரம் எதுவுமே இருக்காது. எல்லா அடையாளத்தையும் அல்லாஹ் அழிச்சிருவேங்கிறான். ஒரே வெட்ட வெளியாக மைதானமாக மட்டும்தான் இருக்குமா. அப்ப அல்லாஹ் என்ன செய்வான்? மறுமையில எல்லாரும் எழுப்புன பிறகு எந்திரினா எந்திரிச்சு சின்னதான் ஆகணும். அங்க போய் அல்லாஹ் ஒரு நிமிஷம் அப்படின்லாம் கேட்க முடியாது. ஸ்டாண்ட் அப் அப்படின்னா you should stand up.
அப்போ அந்த நாள்ல முதல்ல படைச்சானே அந்த மனிதன்ல இருந்து கடைசி வரைக்கும் படைச்ச அத்தனையும் அல்லாஹ் எழுப்புறான். இப்போ நம்ம இந்த நாளுக்கு தயாராக வேண்டியதா இருக்குது. நம்ம இன்னைக்கு பிள்ளைகளையெல்லாம் அலங்காரம் பண்ணிக்கிட்டு மேக்கப் பண்ணிக்கிட்டு டிசைன் டிசைனாக ட்ரெஸ்ஸுகளை போட்டுக்கொண்டு ஒரு பெரிய காரில் ஏறி போய் ஒரு கல்யாணத்துக்கு போய் இறங்குனாதான் கௌரவம்னு ஒரு ஃபங்க்ஷனுக்கு தயாராகி போகிறோமே, அது அனைத்தும் கேடு. இந்த மஹ்ஷர்ல நடக்கக்கூடிய இந்த ஃபங்க்ஷனுக்கு நம்ம தயாராக வேண்டியிருக்குது. இதை மறந்துட்டு அந்த கூத்துக்கள்ல ஓடிக்கிட்டு இருக்கிறோம். எப்படி எழுப்பப்படுவாங்க? இன்னைக்கு போடுறாங்களே ட்ரெஸ்ஸுகள் விதமாக அல்லாஹ் சொன்ன சட்டங்களை மீறி அவ்வளவு மோசமான கழுத்தை மட்டும் சுத்தி கொண்டு டைட்டான ஃபர்தாக்கள், எந்த விதமான ஒரு குற்ற உணர்ச்சியும் இல்லாம எவ்வளவு பயான்கள் கேட்டாலும் அதை பற்றி கருதாம பெண்களா இருக்கட்டும் ஆண்களா இருக்கட்டும் வெஸ்டர்ன் கல்ச்சர்னு சொல்லக்கூடிய ட்ரெஸ்ஸுகளை மாட்டிக்கொண்டு டிசைன் டிசைனாக ஆண்கள் தங்களுடைய முகத்தை அலங்கரித்து கொண்டு அவ்வளவு சலூன்ஸ் வந்துருச்சு இன்னைக்கு. என்ன சுண்ணத்துப்படி தாடியும் மீசையும் வைக்கணும்னு கூட ஆண்களுக்கு தெரியறது இல்லையே. எப்படி அலங்காரப்படுத்திக் கொள்ளலாம்னு பெண்களை விட ஆண்கள் ரொம்ப மெனக்கெடக்கூடிய இந்த மோசமான உலகத்துல அல்லாஹ் நிர்வாணமாக மறுமையில எழுப்புவான். காலில் செருப்பு இருக்காது. வரிசையா மலக்குகளை கூப்பிட்டு வரிசையா ஷஃப்ல நிக்க வைங்க அப்படின்னு அவ்வளவு பேரும் ஷஃப்ல நிப்போம் வரிசையாக. அப்ப உங்க பொண்டாட்டி எங்க, உங்க வீட்டுக்காரர் எங்க, உங்க பிள்ளைகள் எங்க, உங்க சொந்த பந்தங்கள் எங்க, உங்க உம்மா வாப்பாலாம் எங்க, உங்க நண்பர்கள் எங்க, உங்க தோழிமார்கள் எங்க? எதுவுமே தெரியாது. தனியாக எழுப்பப்பட்டு, எப்படி பிறக்கும்போது அம்மா வயிற்றுக்குள்ள இருந்து பிறக்கும்போது தனியாக எழுப்பப்பட்டு ஆண்டவன் பிறக்க வச்சானோ அது மாதிரி அங்க தனியாக எழுப்பப்பட்டு நிக்க வைக்கப்படுவோம். இவ்வளோ பயமா இருக்குது. அல்லாஹ் எங்களை நீ பாதுகாத்துரு. உன்னுடைய கருணை இல்லைன்னா இங்க செய்யறதுக்கு ஒண்ணுமே இல்லை. நாங்க இதை செஞ்சோம்னு எடுத்து வைக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லை. அவ்வளோ பலவீனமிக்கவர்களாக நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்படியே சரண்டராகி ஒப்புக்கொள்ள வேண்டியிருக்கு. இந்த நொடி நம்ம உறுதி எடுக்கணும். இந்த மஹ்ஷருக்காக நம்மளை நம்ம தயார்படுத்திக்கிறணும். ஒவ்வொரு வேலையும் ஒவ்வொரு செய்தியும் ஒவ்வொரு நாளும் இந்த உலகத்தின் அலங்காரங்கள்னு சொன்ன இந்த விடயங்கள் பின்னாடி நம்ம போயிராம இந்த மஹ்ஷர் நாளுக்குரிய இந்த ஃபங்க்ஷனுக்காக நம்ம தயாராகணும். இந்த நிகழ்வுக்காக நம்மளை நம்ம தயார்படுத்திக்கிறணும். அடுத்தவன் என்ன செய்யறான்னு பார்க்காத, அடுத்தது என்ன செய்யணும்னு பார். மார்க்க அறிஞர்கள் நமக்கு சொல்லித்தராங்களே, அடுத்தவன் என்ன செய்யறான்னு பார்த்து பார்த்து தானே இப்படி ஆயிருக்கிறோம். அடுத்தது என்ன செய்யறது, அல்லாஹ்வை நோக்கி பயணப்படுறதுக்கு அடுத்தது என்ன செய்யறது அப்படின்னு பாரு அப்படிங்கிறதான் இங்க சொல்லப்படக்கூடிய விஷயமாக இருக்குது.
ரொம்ப பயமாகவும் கவலையாகவும் இருக்க இந்த நேரத்துல அன்னைக்கு அல்லாஹ்வோட சத்தம் உயர்ந்த சத்தமாக இருக்குமா. அல்லாஹ்வோட சத்தம் இந்த மஹ்ஷர்ல பயங்கரமான கடினமான உயர்ந்த ஓங்கி ஒலிக்கிற சத்தமா இருக்குமா. அல்லாஹ் சொல்லுவானா, நான் தான் அல்லாஹ், நான் தான் உங்களை படைச்சவன்னு சொல்லுவானா. சுபஹானல்லாஹ். இறைவன் அந்த நாள்ல நம்ம அத்தனை பேரையும் பாதுகாத்துறணும். அதுக்கான உறுதிமொழியை அல்லாஹ்ட்ட இன்னைக்கு கொடுத்துருவோம். அல்லாஹ், உன்னை விட்டுட்டு இந்த உலகத்துல எங்களுக்கு எதுவும் தேவையில்லை, உன்னுடைய வாக்குப்படி வாழ்ற வாழ்க்கையை தவிர்த்து இந்த உலகத்துல எதுவும் எங்களுக்கு தேவையில்லை. எது ஹலால் ஹராம்னு நீ சொன்னையோ அதை பின்பற்றாம இப்படி ஒரு வாழ்க்கை எதுவுமே எங்களுக்கு தேவையில்லை அப்படிங்கிற வைராக்கியத்தை அல்லாட்ட இன்னைக்கு நம்ம உறுதிமொழியாக கொடுப்போம். அப்ப அல்லாஹ் சொல்லுவானா, நான் தான் அல்லாஹ், என்னை தவிர உங்களுக்கு இறைவன் இல்லை, நான் நீதியாளன், எல்லாருக்கும் இன்னைக்கு கேள்வி கணக்கு உண்டுன்னு அல்லாஹ் சொல்லுவானா. எல்லாம் பயந்து நடுங்கிக்கிட்டு நிப்போமா. அல்லாஹ் பாதுகாக்கணும். அப்ப அல்லாஹ் சொல்லுவானா, பயப்பட தேவையில்லை, ஆதாரத்தை மட்டும் கொண்டு வாங்க அப்படின்னு. இதை நான் கேட்கும் போது சிரிச்சிட்டேன் சத்தமா. பயப்படலாம் தேவையில்லை. அல்லாஹ் எப்படி பாருங்க, இந்த இடத்துல அல்லாஹ் ஜோக் அடிச்சிருக்கான். ஆதாரத்தை கொண்டு வாங்க. என்ன ஆதாரத்துங்க கொண்டு போறது? என்ன ஆதாரத்தை கொண்டு போறது? அல்லாஹ்வோட கருணையை நம்பி மட்டும்தான் வாழ்றோம். ஆனால் என்ன நடந்தாலும் யா அல்லாஹ், நீ சொன்ன வாக்கு சத்தியத்தை மீறணும்னு நாங்க நினைக்கல அப்படிங்கிற ஆதாரத்தை மட்டும்தான் கொண்டு போக முடியும். அதை மீறி நாங்க எதுவும் செஞ்சிடல, செய்ய நினைக்கல, அதை தாண்டி 1-2 பலவீனங்கள் இருந்துச்சுன்னா நீ மன்னிச்சிரு அப்படிங்கிறத மட்டும்தான் ஆதாரமா கொண்டு போக வேண்டியுமே இருக்க முடியுமே தவிர, அல்லாஹ் அப்படி சொல்றான். ஆனா அல்லாஹ்வுக்கு தெரியும் நம்ம மனசு என்ன, நம்ம உள்ளத்துல என்ன இருக்குது, எண்ணங்களை அறிந்தவன் அவன், அவனுக்கு எல்லாம் தெரியும். இதை சொல்றதுக்கு காரணம் என்னன்னா, ஆதாரத்தை நீ கொண்டு வா பாப்போன்னு சொல்றதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, நீ தப்பிக்க முடியாது அப்படின்னு எச்சரிக்கை செய்யறதுக்காக தான். இங்கேயே திருந்திக்கோ, இது உன் காதுல விழுகும் போதே நீ திருந்திக்கோன்னு அல்லாஹ் வந்து எச்சரிக்கை செய்யறதுக்காக சொல்றான். இந்த நாள் தான் ஆகப்பெரிய முக்கியமான நாள். இதை தவிர்த்துட்டு இந்த உலகத்துல எந்த நாளும் முக்கியத்துவமான நாள் கிடையாது. எதுங்க சாதனை இந்த உலகத்துல? எது சாதனை சொல்லுங்க? என்னுடைய வாழ்க்கையை நான் திரும்பி பார்க்கிறேன். எனக்கு இருந்த லட்சியங்கள், அமைப்பு தொடங்கி, கட்சி தொடங்கி, இயக்கம் தொடங்கி, ஒரு ஒழுக்கம் நிறைந்த சமூகத்தை, பெண் பிள்ளைகளுக்கான ஒரு பாதுகாப்பு நிறைந்த சமூகத்தை உருவாக்கிறணும் அப்படின்னு சொல்லி எவ்வளவோ மெனக்கெட்டோம். அல்லாஹ் எதையும் நாடலை. கடைசியில திருக்குரானை கையில கொடுத்து நம்மை தூய்மைப்படுத்திக் கொள்வதற்கான ஒரு பாக்கியத்தையும் வாய்ப்பையும் அல்லாஹ் தந்திருக்கிறான்.
ஏதோ ஒரு இடத்திலிருந்து இத்துணூண்டு கல்வியை அல்லாஹ் நமக்கு அல்லாவே ஆசிரியன் அப்படிங்கிற முறையில் எடுத்து தர்றான். இதெல்லாம் கண்ணில் படும்னு என்னை போன்ற ஆட்களுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. வாழ்க்கையில் அந்த சேட்டலைட் சேனலில் நடுவராக இருந்து ஒரு பெரிய புகழ், ஒரு லைம் லைட்டுன்னு சொல்கிறாங்களே, அந்த மாதிரியான புகழ் வெளிச்சத்தில் அந்த மாதிரியான விஷயங்களில் இருக்கிறது பெரிய வெற்றியா? ஒரு பெரிய தலைவராக இருந்து எல்லாரும் கொண்டாடப்படக்கூடிய இடத்துல அந்த மாதிரியான பேரு புகழில் இருக்கிறது வெற்றியா? பெரிய பதவி கிடைச்ச உலகத்தில் நான் நினச்சா எதையும் செய்வேன் அப்படின்னு நினைக்கிறது வெற்றியா? கையில் அதிகாரத்தை வைத்து கொண்டு இதை இடிச்சிட்டு இதை நான் கட்டுவேன், உன்னால் என்ன செய்ய முடியும் அப்படின்னு அதிகார தோரணையில் வாழ்றது வெற்றியா? என்னால் எதுவும் செய்ய முடியும், உன்னால் திருப்ப கேள்வி கேட்க முடியாதுங்கிற இடத்துல மக்களை அடிமையாக வைப்பது வெற்றியா? பேங்க் பேலன்ஸ் அவ்வளவு வச்சுக்கொண்டு அடுத்து என்ன செய்யறது, செத்து போயிட்டான்னு தெரியாத அளவுக்கு சொத்துக்களை சேர்த்து வைத்துக்கொண்டு யாருக்கோ பயந்து வாழக்கூடிய அப்படிங்கிற விஷயங்கள், அவ்வளவு சொத்துக்கள், அது வெற்றியா? இதுல எதுவுமே வெற்றி கிடையாது. இது எதுவுமே உங்களுக்கு நிம்மதியை தராது. இதுல எதுவுமே உங்களை ஆறுதல் படுத்தாது. ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் உங்களை ஆறுதல் படுத்தும். யார் நம்மை படைத்தாரோ அவருக்கு நேசராய் மாறிவிடுகின்ற அந்த முயற்சி மட்டும்தான் வெற்றியை தரும். அல்லாஹ்வுக்கு நாம் நேசர்களாக மாறிவிடணும். நாம் அல்லாஹ்வின் நேசர்கள். அல்லாஹ் நம்மை எவ்வளவு நேசிப்பான்னு நம்மளால இங்க இந்த வாயால சொல்லிட முடியாது. நான் வாக்கு தர்றான், நீ என்னை நோக்கி ஓடி வந்தா நான் உன்னை நோக்கி அவ்வளோ வேகமா ஓடி வருவேன் அப்படின்னா வாழ்க்கையினுடைய ஆகப்பெரிய சாதனை அல்லாஹ்வின் நேசர்களாக. இப்போ அல்லாஹ்வின் நேசர்னா நல்ல பிள்ளையா வாழணும், அவ்வளவுதான். அல்லாஹ் சொன்ன மாதிரி வாழணும். அதை தாண்டி வாழ்ந்தா இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் என்ன அப்படிங்கிறதான் இந்த உதாரணங்கள் சொல்லுது. எல்லாமே நாம் கபருக்கு செல்லுகிற வரைக்கும் தான் நம்முடைய இந்த எல்லா விதமான கோலங்களும் கூத்துக்களும். அந்த மறுமை நாளில் யாரும் ஒளிய முடியாது, யாரும் பேச முடியாது, எந்த சொந்த பந்தங்களும் பக்கத்தில் இருக்க மாட்டாங்க. தனியாக எழுப்பப்படுவோம்னு அல்லாஹ் சொல்கிறான் அப்படின்னா நிச்சயமாக நாம் இவற்றின் மீது பயந்தவர்களாக இருக்க கடமைப்பட்டிருக்கிறோம். நம் பிள்ளைகளுக்கு தஸ்பீக் சொல்லி கொடுத்து அந்த தஸ்பீகளை ஓதக்கூடிய நிலையான நற்கர்மங்கள் தான் அல்லாஹ்விடத்துல அன்னைக்கு பேசும்னு அல்லாஹ் சொல்கிறான் அப்படின்னா அதை குறித்து அடுத்த காணொளியில் நாம் சந்திப்போம். இவற்றை பயிற்சி செய்யக்கூடிய பாக்கியசாலிகளாக அல்லாஹ் நம்மை ஆக்கி தருவானாக. மறுமையில் நம்மை வெற்றியாளர்களாக அல்லாஹ் ஆக்கி தருவானாக. ஆமீன்.